Hi friends, welcome to D R cookings. இந்த மாடலாக எப்படி முட்டை பொரியல் செய்யணும்னு பார்க்கலாம். வாங்க முடிக்கலாம் போகலாம். வீடியோ கால் பார்க்கணும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எப்படி நோட்டிஃபிகேஷன். இப்போ வந்துட்டு இப்போ ஒரு கடாயில் வந்துட்டு ஒரு ஒரு கை கொண்ட கடலை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். மூணு வரமிளகா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த ரெண்டுத்தையும் வறுத்தெடுத்தது வந்துட்டு இப்போ வந்து இது மிக்ஸி ஜாரில் வந்துட்டு நம்ம சேர்த்துக்க போகிறோம். அது கூட வந்துட்டு ஒரு நாலு பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். அதை வந்து நம்ம நம்ம எடுத்து வச்சுருக்கிறது எல்லாத்தையுமே போட்டுட்டு கொஞ்சமாக வந்து தேங்காய் துருவின தேங்காய் வந்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இன்னொரு கடாயில் வந்துட்டு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமா வந்துட்டு கொஞ்சமாக கடுகு, அப்புறமா கருவேப்பிலை, அப்புறம் நறுக்கின வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்துட்டு கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை வந்து நல்லா போட்டு தாளிச்சிக்கலாம். தாளிச்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வந்துட்டு நான் இன்றைக்கி ஒரு நான் மு ஒரு நாலு முட்டை எடுத்திருக்கேன். அதை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்கிறதும் இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஒரு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம கிளிக்.